இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, ஊசி மல்லி தாங்க நம்ம பார்த்துட்ருக்குறோம். பார்த்திங்களா, மல்லிகைப்பூ மொட்டு மொட்டை நிறைய மலர்ந்து கிடக்குது. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பார்க்குறக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது. பூ பறிக்கிறதுக்கே அவ்வளோ ஆசையாக இருக்குது. இதை நான் சின்ன வயசில் செடிகள்லாம் வெட்டி எறிஞ்சாங்கன்னா அந்த குச்சிங்கெல்லாம் கொண்டு போய் வச்சா அது ஏகப்பட்டது பூ பூத்துருக்கு.
கொடைகள் போட்டு
வாங்க வீடியோக்குள்ளே போய் ஃபுல்லாக பார்க்கலாம், எத்தனை முழம் இந்த பூ வந்திருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஊசி மல்லி தாங்க. இதை நான் வந்து சின்ன வயசில் எங்கள் ஆத்தா அந்த செடியெல்லாம் வேண்டான்னு வெட்டி எறிஞ்சாங்க.
அதுலேயும்
அதிலிருந்து நான் குச்சிங்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் நான் நிறைய பாத்தி பிடிச்சி ஒரு 20 குச்சிக்கு மேலே நான் வச்சேன்.
பூ நிறைய பூத்துருச்சுக்கா.
அது கரெக்டாக 12 1 மணி டைமில் பயங்கர வெயிலுங்க.
ஒரு வாரத்துக்கு பூத்துரும்.
அந்த நேரத்தில் தான் அந்த நான் செடி வச்சேன். எங்கள் ஆத்தா கூட திட்டினாங்க, இந்த வெயிலில் போய் ஏன் வைக்கிறேன்னு. ஆனால் நான் சின்ன பிள்ளையா இருக்கிறனால எனக்கு இதில் ரொம்ப ஆசையாக இருந்தது பூ நிறைய பூக்கணும்னு. அதனால நான் போய் எல்லாம் பாத்தி பிடிச்சி அந்த குச்சி எல்லாம் ஃபுல்லாக நான் வச்சுட்டேன். அதில் பார்த்திங்கன்னா ஒரு 10-20 குச்சி, 10-15 குச்சியாட்டம் போயிருச்சு, எல்லாம் காஞ்சிருச்சு.
ம்.
இப்போ இந்த செடி எத்தனை குச்சி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கரெக்டா அந்த பூ டைம்ல பாருங்க, அப்படியே தல தலன்னு அரும்பு விட்டுருது.
4 குச்சி தாங்க அந்த செடியில் இருக்குது. எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு பார்த்தீங்களா? உண்மையாலுமே என்னால் ரொம்பவே நம்பவே முடியல, இவ்வளோ பூ பூக்குதா? அப்போ மீதி இருக்கிற அத்தனை குச்சியும் வந்திருந்ததுன்னா எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். இங்கே பார்த்தீங்களா, இது எவ்வளோ பூ வருது பார்த்தீங்களா? அப்படியே மொக்கு மொக்கா நிறைய இருக்குது. பார்க்குறக்கு அவ்வளோ ஆசையாகவும் அப்படியே இன்னும் பூ பறிக்க பறிக்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இது வந்து ஒருத்தர் மட்டும் பறிக்க முடியாது, 2 பேர் சேர்ந்து பறித்தா தான் இந்த பூ பறிக்க முடியும். ஏன்னா அந்தளவுக்கு நல்லா கூடாரமாக நல்லா பெருசாக இருக்குது செடியெல்லாம்.
கொடைகள் போட்டு.
பந்தல் போட்டாலே நம்ம ஏறி தான் பறிக்கணும், அந்தளவுக்கு இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, அவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? பறித்து பறித்து போடுறதுக்கு அந்த க்ரீன் ஒயிட்டோட சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், பயங்கர வாசம். இந்த மாதிரி செடி உங்கள் வீட்டில் இருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம பூ எல்லாமே 2 பேர் சேர்ந்து பறிச்சிட்டோம். இந்த பூ வந்து ஒரு வாரம் 2 வாரத்துக்கு நல்லா பூக்கும். இதில் இருக்க அந்த காம்பெல்லாம் எடுத்துடலாம். செடியிலேருந்து பறிக்கிறப்பவே நம்ம வந்து காம்போட தான் பறிக்கணும். இல்லைன்னா அந்த செடியில் அது காஞ்சு உளுந்து வளர்றதுக்கு ரொம்ப லேட்டாகும். இங்கே பாருங்கள், எல்லாம் பறிச்சாச்சு. காம்பு கமலாக்கா எடுத்துகிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம கட்ட ஆரம்பிச்சிட்டோம். பூ பறிக்கிறதுக்கும் கட்டுறதுக்கும் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாகவும் ஆர்வமாக இருக்குது. இந்த பூ வந்து 3-4 முழம் வரைக்கும் வந்ததுங்க. நாங்கள் ஃபுல்லாக கட்டி முடிச்சுட்டு எல்லாருமே 4-5 பேர் ஷேர் பண்ணிக்கிட்டோம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.